இரும்பு தின்னும் எலி. இசக்கி என்பவன் இரும்பு தளவாடங்கள் விற்பனை செய்யும் வணிகன். அவனுக்கு காசி, ராமேஸ்வரம் சென்று வரவேண்டும் என்று ரொம்ப நாளாக ஆசை. யாத்திரை என்று கிளம்பினால் திரும்பி வர பல மாதங்களாகும். ஆனால் விற்பனைக்காக தன்னுடைய கடையில் வைத்திருக்கும் இரும்பு கைவசம் இருந்ததால் கோயிலுக்குச் செல்வது தள்ளிப் போட்டது. திடீரென்று ஒரு நாள் இசக்கி தல யாத்திரை செல்ல தீர்மானித்தான். கடையிலிருக்கும் இரும்பை தன் நண்பனிடம் கொடுத்து பார்த்துக் கொள்ளச் சொல்லலாம் என்று முடிவெடுத்தான். இசக்கி தன்னுடைய நண்பன் ஏகாம்பரத்தினிடம் சென்று உதவி கோரினான். காசி, ராமேஸ்வரம் யாத்திரை போகவிருப்பதை கூறி, தான் திரும்பி வரும் வரை கடையிலிருந்த இரும்புகளை அவன் வீட்டு பின்புறத்தில் வைத்து பார்த்துக் கொள்ளுமாறு கூறினான். ஏகாம்பரம், கண்டிப்பாக நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் கடையிலிருக்கும் இரும்பை என் வீட்டு பின்புறத்தில் போட்டுவிட்டு போ. உன்னுடைய யாத்திரையை முடித்துவிட்டு வந்து எப்போது வேண்டுமானாலும் இரும்பை திரும்ப எடுத்துக்கொள் என்று கூறினான். ஏகாம்பரம் கூறியதைக் கேட்டு இசக்கி மிகவும் மகிழ்ந்தான். தன்னுடைய கடையிலிருக்கும் இரும்பை கொண்டு வந்து ஏகாம்பரம் வீட்டு கொல்லை புறத்தில் போட்டுவிட்டு, ஏகாம்பரத்தை பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு யாத்திரைக்குச் சென்றான். இசக்கி யாத்திரைக்குப் போன சில நாட்களில் ஏகாம்பரம் இரும்பை வந்த விலைக்கு விற்று பணமாக்கி வைத்துக் கொண்டான். ஆறு மாதங்கள் கழித்து இசக்கி யாத்திரை முடித்து வீடு திரும்பினான். ஏகாம்பரத்தை பார்த்து இரும்பை திரும்ப கேட்டான். ஏகாம்பரம், இரும்பை எலி தின்று விட்டது என்று கூறினான். இசக்கி அதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்தான். எலி எங்காவது இரும்பை திங்குமா என்று கேட்டான் இசக்கி. ஏகாம்பரம் விடாப்பிடியாக எலி இரும்பை தின்று விட்டதாகச் சொல்லிக் கொண்டிருந்தான். இசக்கி அதற்கு மேல் வாக்குவாதம் செய்யாமல் நேராக தெனாலிராமனிடம் சென்றான். thenaliraman அந்த ஊரில் ஏற்படும் சிக்கலான வழக்குகளை நியாயமாக தீர்த்து வைப்பவர். அந்த ஊரில் உள்ள மக்கள் தங்களுக்கு நியாயம் கிடைக்காத வழக்குகளை உடனே தெனாலிராமனிடம் கொண்டு வருவர். அதேபோல் இசக்கியும் தன் வழக்கை தெனாலிராமனிடம் கொண்டு சென்றார். thenaliraman வழக்கை முழுவதுமாக கேட்டுவிட்டு இசக்கியிடம், நீங்கள் ஏதேனும் வாக்குவாதம் செய்தீர்களா? சத்தம் போட்டீர்களா என்று கேட்டான். நான் சண்டை ஏதும் போடவில்லை. நேராக உங்களிடம்தான் வருகிறேன். நீங்கள்தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்று இசக்கி சொன்னான். நல்ல காரியம் செய்தீர்கள். நேரடியாக விசாரிப்பது சரிவராது. ஏகாம்பரத்தை உங்கள் வழிக்கு கொண்டு வருகிறேன். நான் சொல்கிறபடி செய்யுங்கள் என்று சொல்லிய thenaliraman இசக்கியின் காதில் ஏதோ கூறினான். இசக்கி அடுத்த நாள் காலை ஏகாம்பரம் வீட்டிற்குச் சென்றான். ஏகாம்பரம் இசக்கி வருவதை பார்த்து மீண்டும் தகராறு பண்ண வருகிறானோ என்று பார்த்தார். இசக்கி, ஏகாம்பரம், நான் சண்டை போட வரவில்லை. இரும்பு இந்நேரம் வீணாகத்தான் போயிருக்கும். அது துருப்பிடித்துதான் போயிருக்கும். அதற்காக நான் வரவில்லை. நேற்று உன் மகனை என் மனைவி பார்த்திருக்கிறாள். பார்ப்பதற்கு அவளின் தம்பி போல இருக்கிறானாம்.
அதனால் உன் மகனை இரண்டு நாள் அனுப்பி வைத்தால் அவளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இதைக் கேட்கவே வந்தேன் என்று கூறினான். ஏகாம்பரம், அதற்கென்ன பரவாயில்லை. என் மகனை அழைத்துக் கொண்டு போ. இரண்டு நாள் கழித்து அனுப்பிவிடு என்று சொல்லி அனுப்பி வைத்தான். இரண்டு மூன்று நாட்களாயிற்று மகனை அனுப்பவில்லை இசக்கி. அதனால் ஏகாம்பரம் நேரே இசக்கியை பார்த்து தன் மகனை கேட்டான். இசக்கி, நான் என்னவென்று சொல்வேன்? உன் மகன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது பருந்து தூக்கிக் கொண்டு போய்விட்டது. நான் என்ன செய்வேன்? என்று அப்பாவியாகச் சொன்னான். ஏகாம்பரம், என்ன விளையாடுகிறாயா? பருந்து எங்காவது பிள்ளையை தூக்கிக் கொண்டு போகுமா? என்று கேட்டான். இசக்கியோ சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தான். ஏகாம்பரம் இந்த வழக்கை தெனாலிராமனிடம் கொண்டு சென்றான். thenaliraman இசக்கியை வரவழைத்து, இசக்கி, ஏகாம்பரத்தின் பையனை பருந்து தூக்கிக் கொண்டு போய்விட்டது என்று சொன்னீர்களாமே? எங்காவது பருந்து சிறுவனை தூக்கிக் கொண்டு போகுமா? என்று கேட்டான். இசக்கி அதற்கு பதிலாக, ஏன் பருந்து தூக்கிக் கொண்டு போகாது? எலி இரும்பைச் சாப்பிடும்போது இது ஏன் நடக்காது? என்று கேட்டான். thenaliraman, இரும்பை எலி தின்னுமா? எங்கேயும் நான் இதை கேள்விப்பட்டதில்லையே. இது என்ன கதை? விளக்கமாகச் சொல்லுங்கள் என்று கேட்டான். இசக்கி நடந்த விஷயங்கள் அனைத்தையும் சொன்னான். thenaliraman உடனே, எலி இரும்பைத் தின்னுமானால் பருந்து குழந்தையை தூக்கித்தான் போயிருக்கும். நீங்கள் சொல்வது சரிதான் என்று கூறினான். ஏகாம்பரம் நடந்த தவறை ஒப்புக்கொண்டான். இரும்பை எலி தின்றதாக நான் பொய் சொல்லிவிட்டேன். இரும்பை விற்று பணமாக்கிவிட்டேன். என்னை மன்னியுங்கள். நான் இரும்புக்கான பணத்தை கொடுத்து விடுகிறேன். என் மகனை திருப்பித் தரச் சொல்லுங்கள் என்று கேட்டான். thenaliraman, உன் வாயால் நீ செய்த குற்றத்தை ஒப்புக்கொள்ளத்தான் உன் மகனை பருந்து தூக்கிப் போனதாக இசக்கி பொய் சொன்னார். இரும்பு விற்ற பணத்தை இசக்கியிடம் கொடுத்துவிட்டு உன் மகனை மீட்டுச் செல் என்று சரியான தீர்ப்பு கூறினான்.